இவனே ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மசாலா பொடி வாங்கிட்டு வர சொன்னேன். இவன் இன்னும் அந்த கடையில போய் இந்த மசாலா பொடி வாங்காம என்ன செய்யான்னு தெரியலையே. வரட்டும், கேட்டுக்கிறேன். ஏன்னா உனக்கு இவ்வளவு நேரமால ஒரு சாம்பார் பொடி வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளவு நேரமால நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஐயா அம்மா, என்ன சொன்னீங்க நீங்க? சாம்பார் பொடியா கேட்டிருந்தீங்க. ஐயோ அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைச்சு நான் மட்டன் பொடி இல்லாம வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கெல்லாம் சொல்ற அறிவு இல்லாதவனே, உன்கிட்ட தெளிவா தானே சொல்லிவிட்டேன் சாம்பார் பொடி வாங்கிட்டு வான்னு. உனக்கு உங்க பாட்டியை வந்துட்டு உனக்கு மூளை கலங்கி போய் அலையிறியா? ஐயோ இல்லம்மா, நீங்க நான் அன்னைக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை கேட்டீங்களா? அப்ப அதே மாதிரி நீங்க சாம்பார் பொடி கேட்டதும் மறந்துட்டேம்மா. கொத்தமல்லி கருவேப்பிலை கேட்டதும் கறி குழம்புக்கு தானம்மா போடுவாங்க, அதனாலதாம்மா அதை நான் மனசுல வச்சு கறி குழம்புக்குள்ளதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, கறி குழம்புக்குள்ள பொடி வாங்கிட்டு வந்துட்டேன்ல, அந்த காய்கறியெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு கறி குழம்புக்குள்ளதை செய்யுங்கம்மா. எல்லாம் அறிவு கட்டவனே, கறி குழம்புக்கு செய்யறதுக்கு உங்க அப்பா என்ன எனக்கு மட்டன் வாங்கி தந்தாங்களா, இல்ல சிக்கன் வாங்கி தந்தாங்களா, இல்ல உங்க ஆச்சி கடையில போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்து தந்தாளா? இல்ல இல்ல இல்ல, இருக்கிறத வச்சு தானே சாப்பிட முடியும். சரி சரி போ, போய் தொலை, எதையாவது வாங்கிட்டு வந்து நான் சமைக்கிறேன். உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பார்த்தா நான் சாம்பார் வைக்கிறதுக்கு பதிலா மட்டன் கறி தான் வைக்கணும். இதுக்குள்ள இப்ப நீ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க, ஒழுங்கா நிறுத்தல இல்லைன்னா எனக்கு கோவம் வந்து கையில இருக்க காப்பி கப் எடுத்து அடிச்சு போட்டுருவேன். அட என்னம்மா, நீங்க எவ்வளவு பாசமா எனக்கு கறி குழம்பு வச்சு தரேன்னு சொல்லிட்டீங்க. அந்த ஒரு சந்தோஷத்துலதான் ஆடுனேன். எப்படி நம்ம நினைச்சது நடந்துருச்சே. இதுக்கு தானே நான் சாம்பார் பொடியை வாங்காம மட்டன் பொடி வாங்கிட்டு வந்தேன். எங்க அம்மா நான் என்ன கேக்குறேனோ அதை உடனே உடனே செஞ்சு தந்துருவாங்க. என்ன பண்ண, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை. ஆமா மருமகளே, நீ ஏன் இப்ப இப்படி உட்காந்துட்டு இருக்க? நல்லா ஹாயா டேபிள்ல உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க. சமைக்க வேண்டாமா? ம் சமைக்கணும் அத்தை, சமைக்கணும். சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் உட்காந்துட்டு இருக்கேன். எதுவும் இல்லையா? காலையில எல்லா காய்கறியும் நீ வெட்டி வச்சல, முருங்கக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு தானே நீ சாம்பார் வைக்க போறேன்னு சொன்ன. நீ எப்ப சாப்பாடு தருவேன்னு தான் நானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ இது வரைக்கும் சாப்பாடு கொண்டு வரல, ஒன்னும் கொண்டு வரல. அதான் நேரம் பார்த்து நானே உள்ள வந்துட்டேன். கடைக்கு ஒருத்தன் அனுப்புனேன், அவன் சாம்பார் பொடி வாங்கிட்டு வர சொன்னதுக்கு மட்டன் பொடியை வாங்கிட்டு வந்திருக்கான். அவனுக்கு இன்னைக்கு மட்டன் குழம்பு வச்சு கொடுக்கணுமா, அப்பதான் அவன் சாப்பிடுவானா, இல்லைன்னா அவன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு விளையாட போயிட்டான். நீ பெத்ததாச்சே, பின்ன உன்ன மாதிரி தான் அது யோசிக்கும். நல்லா ருசியா திங்க தான் பார்க்கும். நீ சாம்பார் வைக்க போறியா இப்ப மட்டன் வைக்க போறியா, அதை நினைச்சு சொல்லு. நான் என் வயித்தை காய போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது, நான் எதையாவது சாப்பிட போறேன். கறி குழம்பு எல்லாத்தையும் வைக்கணும், வேற என்ன வைக்க முடியும்? அவன் தான் மட்டன் பொடியை வாங்கிட்டு வந்துட்டானே, வேற என்ன செய்ய முடியும்? அதை தான் வச்சு தரணும். சரி நீங்க போய் இருங்க, நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன். உலகத்துல இல்லாத அதிசயம் தான் என் மருமக இல்லாத அதிசயம் பண்ணுவா. ஒரு மட்டன் பொடி வாங்கிட்டு வந்துட்டானா அதை மாத்தி கொண்டு போய் கொடுத்து சாம்பார் பொடி வாங்கிட்டு வந்து சமைச்சா என்ன? இவளுக்கு கொஞ்சம் கூட சேவிங்ஸ் பண்ண தெரியல. இருக்கிறதெல்லாம் ஆடம்பரமா செலவு பண்ணி செலவு பண்ணி என் பிள்ளைய ஆண்டியாக்கிடுவான்னு நினைக்கிறேன். சே சே சே, சே ஒரு காலையில ஒரு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல ஒரு போர்க்களம் நடந்துதான் சாப்பிட வேண்டியதா இருக்கு. கருமம் கருமம்.